இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இன்றைய ஆவிக்குரிய சிந்தனைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம் இப்போதும் ஒரு பாடலுக்கு பின்பு உங்கள் சிந்தையை தெளிவிக்கும் ஆவிக்குரிய செய்தியை கேட்கலாம் ஆண்டவர் இரட்சகரமாக நான் அவர்களை வாழ்த்துகிறேன் நம்முடைய ரெண்டு சம்மேல் பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன் ஒருவேளை கர்த்தரின் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான் நம்முடைய ஆண்டவர் நிந்தனைக்கு பதிலாக நன்மை சரி கட்டுகிற ஆண்டவர் நீங்கள் நிந்தனின் பாதையில் போகும்பொழுது அதை தாங்கிக் கொள்வதற்கு யோசிப்பீர்கள் அல்லது படி வாங்க துடிப்போம் நாம் பதிலுக்கு பதில் செஞ்சிடணும் விடக்கூடாது அல்லது நம்ம மனதிலே வைத்திருப்போம் அன்னைக்கு இப்படி பேசினவங்க தானே அவங்க நம்ம எப்படியாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது விடக்கூடாதுன்னு சொல்லி தாபீது அரண்மனை வாழ்க்கையை விட்டு ஓட வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலைமை சொந்த மகனால் வருகிறது அவன் போகும்பொழுது உயிர் தப்ப ஜீவன் தப்ப போகும் பொழுது சீமைங்கிற ஒருத்தன் வந்து தாபீதுக்கு நேராக கல்லையும் மண்ணையும் அள்ளி வீசி சபிக்கிறான் நிந்திக்கிறான் தகாத வார்த்தைகளை பயங்கரமா பேசுறான் தாபீதோட ஒரு கூட்டம் இருக்கிறது ஆனாலும் அவர்கள் சொல்லுகிறார்கள் இவனை ஒரு வார்த்தை சொல்லுங்க காலி பண்ணிருந்தேன் அப்படின்னாலும் தாபீதனோ அவனை ஒன்றுமே செய்ய வேண்டாம் விட்டு விடுங்கள் அவன் நிந்தித்த அந்த நிந்தனையை தாபீது எடுத்துக்கொள்கிற விதம் வித்தியாசமானது என்ன சொல்லுகிறான் இது பிடிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் கடந்து போக வேண்டும் என்று சொல்லி ஆண்ட ஒரு அனுமதி திறக்கிறார் அவன் நிந்தித்து போகட்டும் என்னை எப்படி வேண்டாலும் அவமானப்படுத்தட்டும் பேசிக்கொள்ளட்டும் ஆனால் இந்த நிந்தனையை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார் அவன் நிந்தித்த வார்த்தைகள் கத்தருக்கும் தெரியும் அதை எனக்கு நன்மையாய் மாற்றி கொடுப்பார் ஒரு நாள் இதற்கு பதில் செய்வார் என்று சொல்லி நம்பிக்கையோடு பேசுகிறார் ஜனங்கள் மத்தியில் தான் வாழ்கிறோம் மற்றவர்கள் நாம் செய்யாததை செய்தோம் என்று சொல்லலாம் பொல்லாத குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் புரோதமான காரியங்களை பின்பாக பேசலாம் ஒவ்வொருடம் பேசி நம்மை தூற்றி தெரியலாம் ஆனால் நாம் அதை எப்படி எடுத்துக் எப்படி பார்க்கிறோம் அதுதான் நமக்கு முக்கியம் அதை எப்படி பார்க்கிறோம் இப்படி எல்லாம் சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி நீங்க புலம்பிட்டு இருந்தா உங்களுக்கு தான் அது வேதனை உங்கள் சரீரம் கெட்டு போய்விடும் அப்படி சோர்ந்து போய் முடங்கிடுவீங்க இப்படி சொல்றாங்க அவங்க ஒரு மனுஷங்களும் அவங்க சும்மா விடக்கூடாது நீங்கள் கோபப்பட்டு பழி வாங்க நினைத்தாலும் தேவன் அங்கு கிரியை செய்ய முடியாது மாறாக நிந்திக்கட்டும் இயேசுவை தாண்டியா நாம் இயேசு எவ்வளவு நிந்தனையின் பாதையில் கடந்து போனார் எந்த தவறும் செய்யாதவர் நமக்காகவே அனுப்பப்பட்டு வந்தார் ஆனால் எவ்வளவாய் நிந்தித்தார்கள் அவமானப்படுத்தினார்கள் அலட்சியம் பண்ண பொறுமையாய் சகித்தாரே அதை தான் பார்க்க சொல்லுகிறார் ஒரு முறை ஆப்ரகம் லிங்கல் பதவியுடன் ஒரு கேமான இடத்துல இருக்கும் பொழுது அதில் அவரை சுற்றி பெரிய பெரிய ஆட்கள் நிற்கும் போது ஒரு மனிதன் தன்னுடைய ஷூவை கல்லட்டி கையில வைச்சு உயரமா தூக்கி வச்சு அவருக்கு ஆபிரகாம் லிங்கல் அமெரிக்காவின் ஜன்னாதிபதி அவருக்கு முன்பாக இந்த ஷூ உங்க அப்பா எனக்கு தச்சு கொடுத்தது அப்படின்னு அவரை ஆபிரகாம் லிங்கனை அவமானப்படுத்தும்படியா நீ ஒரு செருப்பு தைக்கிறவனுடைய பிள்ளை தானே அப்படின்னு சொல்லுவதற்காக அதை காமிக்கிறாரு

எப்படி இருக்கும் அந்த மனுஷன் தலை கீழே போட்டாரா அந்த நிந்தனையை ஆப்ரகாம் லிங்கர் எவ்வளவு அழகாக ஃபேஸ் பண்ணுகிறார் எவ்வளவு பாசிட்டிவா எடுத்துக்கிட்டாரு இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம் ஆண்டவர் அத பாசிட்டிவா அத ஒரு நன்மையாக மாற்றி கொடுப்பாருங்கிற விதத்துல கர்த்தர் எடுத்துக்கொள்ள முடியாத நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார் செய்து பாருங்க எங்கெல்லாம் நிந்தனையின் பாதையில கடந்து போனீங்களோ எங்கெல்லாம் வெட்கப்பட இருந்ததோ அங்கே தலை நிமிர்ந்து நிற்க முடியாது கர்த்தர் பண்ணுவார் கைவிடவே மாட்டார் எப்படி தாவித் மீண்டுமாய் அரண்மனைக்கு வந்து உட்காரக்கூடிய அளவுக்கு வழிகளை உண்டாக்கினார் ஜெபிப்பு தகப்பனை நன்றி செலுத்துகிறோம் போகிற அவமானத்தை தாங்க முடியாமல் முடங்கி விடுகிறார்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள் அல்லது இடத்தை மாற்றிக்கொண்டு எங்கேயாவது ஓரமா போயிடலான்னு சொல்லி ஒதுங்கி கொள்ளுகிறார்கள் அதை சகிக்க கூடிய பலன் இல்ல தன்மை இல்லை முடியல அல்லது பழி வாங்குகிறாய் குறுக்கு வழியிலே வேறு காரியங்களுக்கு ஈடுபட்டு விடுகிறார்கள் அப்படி அல்ல உம்முடைய அடிச்சவடுகளை பின்பற்றும்படி அழைக்கப்பட்ட நாங்களப்பா அதை சகித்துக் கொண்டு கர்த்தனைகளுக்கு மேன்மையாக மாற்றி கொடுப்பார் நன்மையாக மாற்றி என்கிற பார்வையில சிந்தனையில எடுத்துக்கொண்டு தொடர்ந்து சார்ந்து கொள்ள நிற்கிறவை கொடுங்கப்பா சோர்ந்து போன பிள்ளைகளை இந்த நாட்களில் தைரியம் கொடுங்க தூக்கி நிறுத்துங்க துதிகனமை நமக்கு செலுத்துகிறேன் எஸ் விநாமத்தில் வேண்டிக் கொள்கிறனால பிதாவே ஆமேன் ஆமேன் நிந்தனையின் பாதையில கடந்து போகிறீங்களா விரோதமா நிந்திக்கிறவங்க ஏராளமா எழும்பி இருக்கிறாங்களா கவலைப்படாதுங்க சோர்ந்து போகாதங்க அத நீங்கள் பார்க்கிற விதத்தில் தான் நன்மை இருக்கிறது சொல்லுங்கள் கர்த்தரது நன்மையாய் மாற்றிக் கொடுப்பார் என்று சொல்லி சொல்லி இந்த நாளை தொடங்குவோம் மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்